அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஒருபுறம் குண்டுவீச்சுக்கள், விமான தாக்குதல்களில் மக்கள் கொல்லப்படும் பொழுது மறுபுறத்திலே உணவுக்காக உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்ள வரக்கூடிய மக்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல் உலகம் முழுவதும் மிகப்பெரிய கண்டனங்களை எழுப்பியிருக்கின்றது. இந்நிலையில் பிரிட்டன், பிரான்ஸ் உட்பட இருபத்தி ஐந்து நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான எச்சரிக்கையையும் உடனடியான ஒரு போர் நிறுத்தத்திற்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய பெண்கள் சிப்பாய் படையணிக்கு கமாஸ் இயக்கம் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். ஈரான் ரஷ்யா கூட்டுறவில் மீண்டும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் அண்மைய சில நாட்களாக நாங்கள் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றோம், உணவை பெறுவதற்காக வரக்கூடிய பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படும் துப்பாக்கிச் சூட்டில் இதுவரை தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். சில கிலோ கோதுமை மாவை பெறுவதற்காக அல்லது மிகச் சொற்பமான இவர்கள் வழங்கும் உதவியை பெறுவதற்காக வரக்கூடிய மக்களுக்கு உணவை கொடுத்துவிட்டு, ஆனால் அந்த உணவை பெற்றுக்கொண்டு செல்வதற்கு முன்பாகவே அவர்களை கொலை செய்து சடங்களாக கூடிய ஒரு கொடூரத்தை இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய இணைந்த உதவி திட்டத்தில் பார்த்திருந்தோம். இவர்கள் அந்த உணவை ஒரு பொறியாக வைத்து பாலஸ்தீனர்களை கொன்று குவிப்பதற்குரிய ஒரு கருவியாக பசியோடு இருக்கும் மக்களை வேட்டையாடி வந்த சூழ்நிலையில் இது உலகம் முழுவதும் தற்போது மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை கிளப்பி இருக்கின்றது. பிரிட்டன், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, பெல்ஜியம் உட்பட இருபத்தி ஐந்து நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் காசாவில் உடனடியாக போரை முடிவுக்கு கொண்டு வர ஒரு கூட்டறிக்கையில் கையெழுத்திட்டுள்ளார்கள். நீர் மற்றும் உணவு போன்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முயன்று வரும் குழந்தைகள் உட்பட பொதுமக்களை சொட்டு சொட்டாக கொல்வதையும் மனிதாபிமானமற்ற முறையில் கொல்வதையும் நாம் கண்டிக்கின்றோம் என அவர்கள் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். பொதுமக்களுக்கு அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேலிய அரசாங்கம் மறுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதென வெளியுறவு அமைச்சர்கள் மேலும் கூறியிருப்பதுடன் உடனடியாக உதவி லாரிகள் உள்ளே செல்வதற்கான கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுடைய அறிவிப்பு மிக கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்கின்றோம் என்ற விதத்தில் அமைந்திருந்தாலும் கூட உண்மையில் இவர்கள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கின்றார்களா என்றால் இந்த உலகம் காசாவில் மனிதநேயத்தை நிலைநாட்டுவதில் தோல்வியடைந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் அண்மைய சில நாட்களாக சமூக வலைத்தளங்களில் பசியோடு ஒரு சொட்டு உணவும் கிடைக்காமல் எலும்பு கூடுகளாக குழந்தைகள் இறந்து கிடக்கக்கூடிய புகைப்படங்கள் வெளியாகி இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய தோல்வியை காசாவில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இத்தனை நாடுகள் இருக்கின்றார்கள், இத்தனை அரபுக்கு நாடுகள் இருக்கின்றார்கள், இத்தனை மனிதநேய அமைப்புகள் இருக்கின்றார்கள். ஆனால் காசாவில் நாங்கள் இதை பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலும் குழந்தைகள் உணவில்லாமல் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கொடுமை, கொடுமையிலும் கொடுமையான ஒரு மரணமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இவர்களுடைய இந்த அழுத்தம் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா? இவர்கள் வெறும் அழுத்தமும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனைவரும் கையொப்பமிட்டு அனுப்பிவிட்டு அடுத்த வேலைக்கு சென்றுவிடப் போகின்றார்களா, அல்லது உண்மையில் காசா மக்களின் துயரிற்காக இவர்கள் களம் இறங்கி இருபத்தி ஐந்து நாடுகளில் பாரிய நாடுகள் எல்லாம் இருக்கின்றார்கள், பிரிட்டன், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள், இவர்கள் அடுத்த கட்ட அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அவ்வாறு கொடுத்தால் அது நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க விடயம். அடுத்து ஹமாஸ் இயக்கத்தினர் மீண்டும் இஸ்ரேலிய இராணுவத்தினருடன் மிகப்பெரிய அளவிலான மோதலில் ஈடுபட்டு இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். கான் யூனிஸ் பகுதியில் நடந்த ஒரு சண்டையின் போது இஸ்ரேலிய வெடிமருந்துகளால் ஸ்டாப் சார்ஜன் அமித் கோகன் என்று ஒரு சிப்பாய் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதே குண்டுவெடிப்பில் மற்றொரு அதிகாரியும் இஸ்ரேலினுடைய சிறப்பு படையணியினுடைய அதிகாரி படுகாயமடைந்திருந்தார். பின்னர் வெளியான குறிப்புகளின்படி அவர் மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கின்றார். வெடிபொருட்கள் ஏவப்பட்டதில் வடக்கு காசாவில் ஐந்து ஐடிஎஃப் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காசாவில் இறந்த இஸ்ரேலிய துருப்புக்களின் எண்ணிக்கை கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் நூறை கடந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் மத்திய காசாவிலும் மிகப்பெரிய அளவில் அல்கசாம் போராளிகள் தாக்குதலை நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் இன்றைய தினம் மதியம் சற்று முன்னர் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ராஃபாவிலிருந்து டெல் அவிவ் நோக்கி சென்ற பேருந்து இஸ்ரேலிய பெண் சிப்பாய்களை காசாவுக்குள் அவர்கள் போர்க்களத்தில் போராடிவிட்டு டெல் அவிவ் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது அந்த பேருந்து துல்லியமாக கன்னிவெடி தாக்குதலுக்கு இலக்காக வெடித்து சிதறி இருக்கின்றது. அவர்கள் செல்லக்கூடிய வழியில் கன்னிவெடி புதைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கன்னிவெடியில் வாகனம் வெடித்து சிதறியதில் பதினோரு இஸ்ரேலிய பெண் சிப்பாய்கள் சம்பவ இடத்திலேயே ராஃபாவிலிருந்து டெல் அவிவ் நோக்கி செல்லக்கூடிய பாதையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அண்மைய சில நாட்களில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பாக இந்த இழப்பு பார்க்கப்படுகின்றது. அனைவரும் பெண் சிப்பாய்கள் என்ற விடயமும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு மற்றும் பாலஸ்தீனத்தில் உள்ள புனித தலங்கள், குறிப்பாக அல் கலீல் இப்ராஹிம் பள்ளிவாசலை இஸ்ரேல் குறிவைப்பது குறித்து இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு ஓஐசி இன்றைய தினம் மிக முக்கியமான கூட்டம் ஒன்றை நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஓஐசியினுடைய நிரந்தர பிரதிநிதிகள் மட்டத்தில் அவசர நிர்வாக கூட்டத்தை அவர்கள் நடத்துகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த அரபு லீக்கினுடைய கூட்டம், ஓஐசியினுடைய கூட்டம் இஸ்ரேலுக்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதையும் பாலஸ்தீனத்துக்குள் நடக்கக்கூடிய இந்த விடயங்கள் எல்லாம் எமக்கு கவலை தருகின்றது என்று சொல்வதை விட வேறு எதையும் சாதிக்கப் போவதில்லை. ஏனெனில் பல கூட்டங்களை பார்த்து விட்டோம். இந்த அக்டோபர் ஏழு இஸ்ரேல் காசா போர் தொடங்கிய பின்னர் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட கூட்டங்களை அரபு லீக்கு நடத்திவிட்டார்கள், இஸ்லாமிய கூட்டமைப்பு ஓஐசி நடத்திவிட்டார்கள்.
இவர்கள் கடும் கண்டனங்களை வெளியிடுவதை விட, காசா மக்களுக்கு கவலை தெரிவிப்பதை விட ஒரு துரும்பை கூட காசா மக்களுக்காக எடுத்து போடவில்லை என்பதுதான் மிகப்பெரிய துயரம். இன்றைய தினமும் அனைவரும் கூடி ஒன்று கூடி புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுத்துவிட்டு ஆக்ரோஷமான அறிக்கைகளை விடுத்துவிட்டு செல்லப்போகின்றார்கள். இவர்களுடைய கடும் கண்டனங்கள் இஸ்ரேலை ஒரு துளியும் பாதிப்பதில்லை என்பதையும் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதை விடுத்து இவர்கள் ஏதாவது இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு துரும்பை நகர்த்துவார்களா? அவ்வாறு நகர்த்தக்கூடிய உணர்வு இருக்கின்றதா? அத்தகைய முதுகெலும்பு இருக்கக்கூடிய நாடுகளா இந்த இஸ்லாமிய லீக் அரபு உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் என்பதை நாங்கள் இன்று எடுக்கக்கூடிய முடிவுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஈரானினுடைய பாதுகாப்பு அமைச்சர் அடுத்து மாஸ்கோவில் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சரை சந்தித்து முக்கியமான பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கின்றார். ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே பன்னிரண்டு நாள் போர் வெடித்த சில வாரங்களுக்கு பின்னர் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் விரிசல் ஏற்பட்டிருப்பதாக பல மேற்கத்திய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்ட சூழ்நிலையில் தற்போது நடைபெறும் நிகழ்வுகள் ஈரான் ரஷ்யா இடையில் மிக நெருக்கமான ஒரு நட்புறவு அல்லது மிக நெருக்கமான ஒரு செயல் நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் காஸ்பியன் கடலில் ரஷ்ய கடற்படையும் ஈரானிய கடற்படையும் இணைந்து ஒரு மிகப்பெரிய போர் பயிற்சி ஆரம்பித்தார்கள். அது நேற்றைய தினம், இன்றைய தினம், நாளை மூன்று தினங்கள் காஸ்பியன் கடலில் நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஈரான் பாதுகாப்பு அமைச்சர் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சரை சந்தித்து மிக முக்கியமான விடயங்கள் குறித்து மாஸ்கோவில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பது ஈரான் ரஷ்யா இடையிலான கூட்டமைப்பு மீண்டும் பலமாக இருக்கின்றது அல்லது பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கிடையே இருந்த மனக்கசப்புக்கள் பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்க்கப்பட்டிருக்கலாம். இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு அதிர்ச்சி. ஈரானையும் ரஷ்யாவையும் பிரித்து ஆள வேண்டும், பிரித்து வைத்து விட வேண்டும் என மிகப்பெரிய புரபகண்டா அவர்களுடைய நிகழ்ச்சிகளில் செய்திகளை வெளியிட்டு வந்தார்கள். இப்போது இரண்டு நாடுகளும் ஒரு நட்புறவான நாடுகளாக மாறிவிட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய, ஏற்கனவே நட்பாக இருந்தவர்கள் இன்னும் நெருக்கமாகிவிட்டார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய அடியாகத்தான் இருக்கும். அடுத்து துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் இன்று ஊடகவியலாளர்களை அங்காராவில் சந்தித்த பொழுது, சிரியாவில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், சிரியாவினுடைய அல் ஜொலானி அரசாங்கத்துக்கு நாங்கள் தொடர்ச்சியாக ஆதரவளிக்கப் போகின்றோம், அவர்களை நடுவில் கைவிட்டு விட மாட்டோம், இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை சிரியாவில் நிறுத்த வேண்டும், லெபனானில் நிறுத்த வேண்டும், காசாவில் நிறுத்த வேண்டும் என வழக்கம் போல மைக் கிடைத்து விட்டால் பொங்கி தள்ளி இருக்கின்றார் எர்டோகன். அவர் ஊடகங்களை பார்த்தாலும் மைக்கை பார்த்தாலும் பொங்குவதை தவிர துருக்கியோ எர்டோகனோ எந்த ஒரு வேலைகளையும் செய்யப்போவதில்லை என்பதுதான் நிதர்சனம். அது சிரியாவில் மக்கள் அடி வாங்கினாலும், காசாவில் அடி வாங்கினாலும், லெபனானில் அடி வாங்கினாலும் எர்டோகனுடைய பேச்சுக்களை பார்த்தால் நாளைய துருக்கி படை சிரியாவுக்குள் நுழைந்து விடும் என்பதைப் போலவும், நாளைய இஸ்ரேலுக்கு எதிராக காசாவில் துருக்கி படைகள் நுழைந்து விடும் என்பதைப் போலவும், லெபனானில் லெபனான் மக்களுக்கு ஆதரவாக துருக்கி படை நுழைந்து விடும் என்பதைப் போலவும் தான் அவர்களுடைய பேச்சுக்கள் இருக்கும். அவர்கள் கோபாவேசமாக ஊடகங்களை கண்டால் மிகப்பெரிய அளவில் பேசுவார். ஆனால் அவருடைய செயற்பாடுகளை பார்த்தால் ஒரு கடுகளவு கூட களத்தில் இறங்கி செயலாற்றக்கூடிய ஒரு மனிதனாக எர்டோகன் இல்லை. எர்டோகனுடைய கருத்துக்கள், வார்த்தை ஜாலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. களத்தில் ஏதாவது செய்கின்றார்களா என்று சொன்னால் எதுவும் கிடையாது துருக்கியை பொறுத்தவரை, எர்டோகனை பொறுத்தவரை. அடுத்து ஜப்பான் நாடாளுமன்றத்தின் மேலவைக்கு நடைபெற்ற தேர்தலில் ஆளும் கூட்டணி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. இதனால் பெரும்பான்மை ஆளும் கூட்டணி இழந்திருப்பதால் அவர்களுடைய பதவிக்கு ஒரு சிக்கல் ஏற்படலாம் என பிரதமர் ஷெகுரு இஷாவை மேற்கோள் காட்டி அறிக்கைகள் தெரிவித்திருக்கின்றன. இருநூற்றி நாற்பத்தி எட்டு இடங்களை கொண்ட ஜப்பான் நாடாளுமன்ற மேலவையான கவுன்சிலர்கள் பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பெரும்பான்மைக்கு தேவையான நூற்றி இருபத்தி ஐந்து இடங்களை விட மூன்று இடங்கள் குறைவாக மட்டுமே ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இழந்தாலும் பிரதமர் பதவியில் தான் தொடர்ந்தும் நீடித்திருப்பேன் என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இருந்தபோதிலும் ஜப்பான் நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சிக்கு மேலவையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வி இந்த அரசுக்கு ஒரு இறங்கு முகமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ என்று ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். குழந்தைகளை கொல்வதற்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்க ஆயுதங்களை அனுப்பி கொண்டு மறுபுறத்தில் மனித உரிமைகளை பற்றியும் சமாதான பேச்சுவார்த்தை பற்றி பேசுவதும் எவ்வளவு ஒரு பாசாங்குத்தனம் என்பதல்ல, இது வெட்கக்கேட்டினுடைய உச்சம் என்று நேரடியாக அமெரிக்காவின் முகத்தில் அறைந்திருக்கின்றார். இஸ்ரேலை போரை நிறுத்துமாறு ட்ரம்ப் இங்கே வெள்ளை மாளிகை மிகப்பெரிய அளவில் கோரிக்கை விடுப்பதைப் போல பாசாங்கு. அதே அமெரிக்காவும் வெள்ளை மாளிகையும் இஸ்ரேல் அங்கு காசாவில் குழந்தைகள், பெண்கள், மக்கள் குடியிருப்புகளை கொள்வதற்கு தேவையான ஆயுதங்களை அனுப்புவதிலும் இவர்கள் முன்னின்று செயற்படுவதால் இவர்களுடைய நடவடிக்கைகள் எவ்வளவு பெரிய ஒரு வெட்கக்கேடான உலகை ஏமாற்றும் செயற்பாடு. அமெரிக்கா இந்த பாசாங்குத்தனத்தை நிறுத்தி உண்மையில் காசா மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், காசாவில் இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய, அனுப்பக்கூடிய, கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை நிறுத்துங்கள் என்று ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். உலகின் மிகப்பெரிய நாடுகள் எல்லாம், குறிப்பாக இந்தியா, சீனா போன்ற மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட ரஷ்யா போன்ற நாடுகள் கூட அமைதியாக இருக்கின்ற பொழுது தற்பொழுது இந்த தென்னாப்பிரிக்கா, பிரேசில், தற்போது கொலம்பியா போன்ற நாடுகளினுடைய தலைவர்கள் கூறக்கூடிய வார்த்தைகள் ஒரு சில நாடுகள், தென்னாப்பிரிக்கா, பிரேசில், கொலம்பியா போன்ற நாடுகளாவது முதுகெலும்பு மிக்க தலைவர்களை தற்பொழுது கொண்டிருக்கின்றதே, அல்லது முதுகெலும்பு மிக்க தலைவர்களை அந்த நாட்டிலாவது இருக்கின்றார்கள் என்பது சற்று ஆறுதலான விடயம். இந்த நாடுகளிடமிருந்தாவது ஏனைய நாடுகள் கற்றுக்கொள்ள வேண்டும். அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் இஸ்ரேலுக்கும் அவர்கள் எதை செய்தாலும், அவர்கள் என்ன அட்டூழியங்களை செய்தாலும் எதிர்த்து கருத்துக்களை சொல்வதற்கு அல்லது எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு கூட திராணியற்ற அரபுலகம் இந்த கொலம்பியா ஜனாதிபதி, தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி போன்றவர்களிடம் சற்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.